Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், எஸ், ஐபிஎல் தான், வேர்ல்ட் கப் தான், எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஒரு ஒரு வீடியோ. ஃபின் ஆலன் யாருப்பா இந்த ஃபின் ஆலன்? நேற்று பார்த்துருப்பீங்களா, டமால் டிமில் அடிச்சிட்டு இருந்தார் ட்ரிவாண்ட்ரத்தில். சஞ்சு சாம்சன் அடிப்பார் பார்த்தா இவர் அடிச்சிட்டு இருந்தார் ஃபின் ஆலன் நியூசிலாந்துக்கு. KKR ஃபேன்ஸ்க்கெலாம் ஒரே ஜாலி தான். ஆய் ஏன் ஜாலின்னு கேட்பீங்க, அவங்க தானே எடுத்திருக்காங்க. ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஆப்ஷனில் எடுத்தாங்க. அதுவே ஒரு ஸ்டீல்னு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ நேற்று முப்பத்தெட்டு பால்ல எண்பது ரன் அடிச்சிட்டாரு. பும்ராலாம் போட்டு அடி அடின்னு அடிச்சார். ஒரு எட்டு ஃபோர் ஆறு six, strike rate of two hundred and ten. கொஞ்சம் சப்போர்ட் டிம் சைஃபர்ட் அஞ்சு ரன் தான் எடுத்தாரு. கிளென் பிலிப்ஸ் ஏழு தான் எடுத்தார். இவங்க ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணி தான் நேற்று அந்த டூ செவன்ட்டி த்ரீ சேஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நாலு டி டுவெண்ட்டி விளையாடல, ஏன்னா அவர் பிக் பாஷ் விளையாடிட்டு இருந்தார். இந்த எயிட்டி ரன்ஸ் அடிச்சது கூட ஆஸ்திரேலியாவிலேருந்து நேராக வந்து ட்ரிவாண்டத்தில் இறங்கி, அது என்ன கண்டிஷன், வெதர் கண்டிஷன், டெம்பரேச்சர், பிச்சர்ஸ்லாம் தெரியும் உங்களுக்கு. மெல்பர்ன் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும் இந்தியாவில். அது ட்ரிவாண்டத்தில் வந்து முப்பத்தெட்டு பால்ல எண்பது ரன்னு. ஸோ இவங்க வேர்ல்ட் கப் வேறு வருது. இப்போது KKR க்கு வேறு இருக்க போகிறார். ஏற்கனவே KKR ஃபேன் கொஞ்சம் அப்செட்டில் தான் இருந்தாங்க. ஏன்னா முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து ரிலீஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அண்ட் நான் கிரிக்கெட்டிங் ரீசன் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த நேரத்தில் இந்த ஃபின் ஆலனை வந்து நேற்று ஸ்கோர் பண்ணது அவங்களுக்கு ரொம்ப ஜாலி ஆயிடுச்சு. பட் இவர் ரெக்கார்டும் நான் சொல்கிறேன், நேற்று மேட்ச் வச்சு சொல்கிறியா நீ, இவர் ரொம்ப நல்ல பிளேயர்னுங்களே. இல்லை, russell த அம்பாசல் ஒருத்தர் இருந்தார்ல, அவர் கூட ரிட்டையர் ஆகிட்டார். இப்போ அவர் தான் KKR க்கு வந்து இந்த coach, batting coach, power hitter அவர், பவர் ஹவுஸ் கோச், ரைட். அவருக்கு பதில் இவர் இப்போ ஓப்பனில் வருவார் ஃபின் ஆலன். KKR க்கு எந்த அளவுக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல், ரொம்ப ஸ்ட்ராங்னு அவங்க டி ஒரு ஐபிஎல் ஜெயிச்சாங்களா ரெண்டு வருஷம் முன்னாடி, ஓப்பனர் ஃபில் சால்ட், ஆமாம், அவர் அசால்ட் ஆறுமுகம் அடிச்சார். அதே மாதிரி தான் இவர் ஃபின் ஆலனு. வேர்ல்ட் கப் வருது இல்லையா, நியூசிலாந்து சில நேர் கூட நேற்று போட்டிங்கன்னா சார் மக்கள் டீம் மாதிரி என்ன பண்ண போகிறாங்க வேர்ல்ட் கப்லான்னு. Never underestimate New Zealand and Australia. New Zealand இப்போ விளையாட அந்த அஞ்சு டி டுவெண்ட்டியை ரிஹர்சல் மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. பேட்டிங் ஆர்டர் என்ன பண்ணு ஏது பண்ணு, நீ வேணால் பாருங்கள். நான் முதல்லேருந்தே சொல்லிட்டு இருந்தேன், இவங்களோட டாப் ஃபோர் should be இப்படி தான் இருக்கணும்னு. Finn Allen, Tim Seifert, Glenn Phillips, Daryl Mitchell, Bracewell இப்படி தான் போவோம். அது உங்களுக்கு ஆக்சுவலாக வேர்ல்ட் கப்பில் ஃபுல் எஃபர்ட் போடுவாங்க, பார்ப்பீங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியா இவங்க தான் பாகிஸ்தான் ரெண்டு டி டுவெண்ட்டி தோத்துட்டாங்க. இப்போது இன்றைக்கி மூணாவது டி டுவெண்ட்டி ஆல்மோஸ்ட் தோக்கிற நிலமையில தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க டூ ஹண்ட்ரட் அண்ட் செவன் அடிச்சிட்டாங்க இப்போ பாகிஸ்தான், இவங்க செவன்ட்டி ஃபார் ஃபைவ். ஸோ அதை வச்சு ஆஹா அவங்க வீக்குன்னு நினைக்க முடியாது. ஏ மேட்ச் பிக் மேட்ச் பிளேயர் இவங்கெல்லாம் big tournament players New Zealand and Australia and all. So அது வேர்ல்ட் கப் ஒரு வாரமாக வச்சுருவோம். சரி, finnallen நேற்று எண்பது வச்சு சொல்கிறியான்னு கேட்டிங்களா? அப்படிலாம் இல்லை. ஒரு சில ரெக்கார்டை சொல்கிற பாருங்களேன், மழைப்பாக இருக்குது. இப்போ முடிஞ்ச பிக் பேஷில் வந்து பெர்த் ஸ்கார்ச்சருக்கு விளையாண்டார், நானூற்றி அறுபத்தாறு ரன்னு பதினோரு மேட்ச்சில், ஸ்ட்ரைக் ரேட்டாக ஒன் எயிட்டி ஃபோர். இந்த டோர்னமெண்ட்லேயே ஜாஸ்தி சிக்ஸ் அடிச்சது இவர் தான், முப்பத்தெட்டு சிக்ஸ் அடிச்சுட்டு வராரு இப்போ ஆஸ்திரேலியாலேருந்து. சூப்பர் செஞ்சுரி அண்ட் மெல்பர்ன் ரெனகேட்ஸ்க்கு எதிராக அடித்தார், ஹண்ட்ரட் அடித்தது. He proved that இவரோட செஞ்சுரி அதே மொமெண்டம், அதே ஹை ஸ்ட்ரைக் ரேட் மொமெண்டத்தோட என்னால் ஹண்ட்ரட் அடிக்க முடியும்னு வேறு அடிச்சு காமிச்சிருக்காரு. இவர் career strike rate one seventy five. One time wonder கிடையாது இவர் ட்ரிவாண்ட்ரத்தில் மட்டும். Real threat for all the bowlers. பும்ராவே நாலு ஓவரில் ஐம்பத்தெட்டு ரன் நேற்றுனா பார்த்துங்க. இவருக்கு rich in experience, all over the world விளையாடி இருக்காரு. அப்வியஸ்லி நியூசிலாந்து விளையாடி இருக்காரு.
பர்த் ஸ்காச்சர், ஆக்லாண்ட் ஆக்லாண்டுக்கு விளையாடும் போது நூறு பாலில் நூற்றி அறுபத்தெட்டு அடிச்சார் ஒரு வாட்டி. நார்தன் வாரியர்ஸ், ஆர்சிபி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐபிஎல் அவர் எடுத்தாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில். ஜாஸ்தி சான்ஸ் கிடைக்கல. அப்புறம் சான் பிரான்சிஸ்கோ யூனிகானுக்கு விளையாடிருக்காரு. குவைட்டா கிளாடியேட்டர்ஸ், வெலிங்டனில் வந்து அங்கே ஒரு டோர்னமெண்ட் நடக்கும். நியூசிலாந்தில் ஒரு டோர்னமெண்ட், அதில் வெலிங்டனில் ஐநூற்றி பன்னெண்டு ரன் அடிச்சார் அவர் பதினோரு இன்னிங்ஸில். Strike rate one ninety three point ninety three, கிட்டத்தட்ட ஒன் நைன்ட்டி ஃபோர். சரி, அது ஒன்று டொமஸ்டிக். இன்டர்நேஷ்னலுக்கு வரேன். இன்டர்நேஷ்னலில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நாற்பத்தெட்டு பால் ஹண்ட்ரட் அடிச்சார் பாகிஸ்தானுக்கு எதிராக, அவங்க ஊரில் தான் டொனிடனில். ஷாஹீன் அஃப்ரிதி, ஹாரிஸ் ரஃப்லாம் இருந்தாங்க அதில். அவருங்களாம் போட்டு அடி அடின்னு அடிச்சார் அவர். அறுபத்தி ரெண்டு பால் நூற்றி முப்பத்தேழு, பதினாறு சிக்ஸ் ஒரே இன்னிங்ஸில். இங்கே மொத்தமே ஹோல் டோர்னமெண்ட்டு பதினாறு சிக்ஸ் அடிக்கிறதுக்குள்ளே வேர்த்து ஊற்றுது சில டீமுக்கெல்லாம், எல்லா பேட்ஸ்மேனும் சேர்த்து. இவர் பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரே மேட்ச்சில் பதினாறு, அந்த மேட்ச்சில் வந்து ஃபார்ட்டி எயிட் பால் ஹண்ட்ரட் அடிச்சது இல்லாமல் அவர் அவுட் ஆகும்போது அறுபத்தி ரெண்டு பால் நூற்றி முப்பத்தேழு, பதினாறு சிக்ஸு, அஞ்சு அஞ்சு ஃபோர் தான் நேம் சேக்கு ஃபோருக்கு இருக்கட்டுமே ஏதாவதுன்னு அந்த அளவுக்கு கேலிபர் உள்ளவர். அண்ட் இப்போ வேர்ல்டு கப் வரப்போதில்ல, அதில் அவங்க வந்து அவங்க குரூப்பில் வந்து South Africa, New Zealand, Afghanistan, U A E and Canada இருக்குது. கண்டிப்பாக வந்து குவாலிஃபை அடுத்த ரவுண்டுக்கு வருவாங்க. அங்கே இந்தியா ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருவோம். உங்கள் russell தம்மாசல் அவர் மிடில் ஆர்டர் ரிட்டையர் ஆனார்ல, அதே கேலிபர் உள்ளவர் இப்போ ஓப்பன் பண்ண போகிறாரு. russell அவர் சொல்லிக் கொடுப்பாரு, இந்த பேட் யூஸ் பண்ண, அந்த பேட் யூஸ் பண்ண, இது அடி அது அடின்னு. K K R fans don't worry, top ஃபோரில் கண்டிப்பாக அவங்க வந்துருவாங்க. எப்படி சொல்கிறேன், இவரை வச்சு இவரை வச்சு மட்டும் சொல்ல, ரிங்கு சிங்லாம் இங்கே தான் இருக்கார். கேமரன் கிரீன் அவர் எடுத்து வச்சிருக்காங்க அவங்க ஹையஸ்ட் பட்ஜெட் கொடுத்து ஆல்ரவுண்டர் கேட்டகரியில். Ajinkya Rahane calm and composed player our captaincy அவர் தான் பண்ண போகிறாரு. ரகுவன்ஷி இருக்கார், அவர் வேறு இருக்கார் அதில். ரமன்தீப் சிங், இந்த மாதிரி சுனில் நாராயண் அவரும் பின்னால் தான் வருவாங்க ஓப்பனிங். சுனில் நாராயண்லாம் எப்போனா அவுட் ஆகிடுவார், சொல்லிட்டு தான் வருவார். ஒன் டவுன் பேட்ஸ்மேன் பவுண்டரியிலே நின்றுருக்கலாம். எனி மூமெண்ட் சுனில் நாராயண் வர்றாரு. வரலன்னு வச்சுங்க, அவர் பேசிக்கலி is a bowler. அவர் வர ரன் எல்லாமே போனஸ் தான். சிக்ஸு ஃபோரு சிக்ஸ் ஃபோர் அவர் கூட finnallen சேர்ந்தா பாருங்க. ஓவரால் ரெக்கார்டாக ஒன்று சொல்லிடுவோம், அதுவும் பார்த்துருவோம். டி டுவெண்ட்டி இப்போ இவ்வளோ டீம் சொன்னியா ரெக்கார்டை சொல்லுன்றீங்களா? நூற்றி எழுபத்தோரு டி டுவெண்ட்டி விளையாடி இருக்காரு. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று, இன்னொரு முப்பத்தி ரெண்டு அடிச்சு ஐயாயிரம் ஆயிரம் வருது. Highest score one fifty one. இந்த நூற்றி எழுபத்தோரு match strike rate hundred and seventy five point two three. அஞ்சு ஹண்ட்ரடு, முப்பத்தி ரெண்டு ஃபிஃப்டி, நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ஃபோரு, முந்நூற்றி இருபத்தி ரெண்டு சிக்ஸு. அக்கேஷனல் விக்கெட் கீப்பர் வேறு இவர். எண்பது கேட்ச் ரெண்டு ஸ்டம்பிங்கிற பண்ணியிருக்காரு. And wicket keeper Tim Seifert இன்ஜுரினா இவர் விக்கெட் கீப்பிங் கூட பண்ணுவார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கேலிபர் உள்ளவர். பார்ப்போம். அண்ட் நீங்கள் என்ன நீங்கள் இவரை பற்றி இது இல்லாமல் ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தா நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe சந்திக்கிறேன். Thank you so much.